ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வெற்றி ஐஏஎஸ் அகாடமி தென்காசி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா பழமொழி நானூறு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய ஆசிரியர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூன்று அரையனாரா இருப்பாங்க. ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்க. கல்வியோட சிறப்பை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கற்றவராக இருந்தோம் அப்படின்னா நம்ம செல்லக்கூடிய இடங்களுக்கு எல்லாமே கட்டுசோறு எடுத்துட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து இந்த நூல் குறிப்பு பார்த்துடலாமா? அதாவது பழமொழி நானூறு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பாடலின் ஒரு பழமொழி வந்து அதுல வந்து கண்டிப்பா இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல்ல உள்ளது என்ன பழமொழின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல். அதற்கு பொருள் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம் என்பதுதான். அடுத்து பழமொழி நானூறு நமக்கு பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இந்த நூலோட ஆசிரியர் மூன்று அரை நேரம் நம்ம யாருக்குனே பார்த்தது. மூன்றுரை என்பது அவருடைய ஊர் பெயர். அரைங்கிறது அரசனை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரோட குடிப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னுடைய சொல்லும் பொருளும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசை நான்கு கூட்டல் திசை, ஆறு அப்படின்னா வழி. அது வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ரிமைனிங் இது வாஸ்து பார்த்துக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. Thank you friends.